அனைவருக்கும் என்னுடைய அன்பு வணக்கம். பிறப்பு என்பது கடவுளுடைய ஆசீர்வாதம். ஒரு சிலர் குறிப்பிட்ட சில விசேஷமான திதிகளில் நாட்களில் பிறப்பாங்க. அது அவங்க வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தும். பௌர்ணமி, அமாவாசை இது போல திதிகளில் பிறப்பவர்களுக்கு வாழ்க்கையில் கடவுள் என்ன மாதிரியான அதிர்ஷ்டத்தையும் வரப்பிரசாதத்தையும் அவங்க வாழ்க்கையில் மிக சுவாரஸ்யமான என்ன மாதிரியான குணங்கள் கொடுத்திருக்கிறார். நான் உங்கள் சீனிவாசன் தமிழ்ச்செல்வி மணி. நீங்கள் அமாவாசை திதியிலோ அல்லது பௌர்ணமி திதியிலோ பிறந்திருந்தால் அதை பற்றி பல்வேறு சுவாரஸ்யமான விஷயங்களை இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள்.
இது வரைக்கும் இந்த சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் இருக்கும், அந்த பெல் ஐக்கானும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நான் கொடுக்குற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக நோட்டிஃபிகேஷனாக வந்துடும்.
நீங்கள் பிறந்தது பௌர்ணமி நாளாக இருந்தால் அந்த நாளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா?
எண்ணிய காரியங்களில் வெற்றி பெறக்கூடியவர்கள். ஒரு விஷயத்தை நினச்சிட்டாங்கன்னா அதை வெற்றி அடைந்தே தீருவார்கள். அந்தளவுக்கு கடினமான உழைப்பு, ஞானம், அறிவு அவங்களுக்கு இருக்கும். ஆயுள் பலம் உடையவர்கள், நீண்ட ஆயுள் இருக்கும் அப்படின்றாங்க. பௌர்ணமி அன்னைக்கு நீங்கள் பிறந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள் இருக்கும். நோய்கள் வந்தாலும் அது சீக்கிரமாக சரியாயிடும். வாக்கு வன்மை கொண்டவர்கள், பேச்சுத்திறமை அதீதமாக இருக்கும். அவங்கக்கிட்ட பேசி நம்மளால் ஜெயிக்க முடியாது. பேசும்போது ரொம்பவும் தந்திரமாகவும் ரொம்பவும் அறிவு கூர்ந்தும் பேசுவார்கள். அழகிய தோற்றமுடையவர்களாக இருப்பார்கள். பௌர்ணமி என்றாலே ஒரு அழகுதான், கவர்ச்சி தான். அதே போல் ரொம்பவும் அழகான தோற்றம் கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். பௌர்ணமி என்று பிறந்தவர்கள் யாராவது நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா ரொம்ப அழகான தோற்றம் கொண்டவர்களாக இருப்பீங்க. நீங்கள் வெள்ளையாக இருப்பீங்க, கருப்பாக இருப்பீங்க நான் சொல்லலை, ரொம்ப அழகான தோற்றம் கொண்டவர்களாக நீங்கள் இருப்பீங்க. மற்றவர்களுக்கு உதவி செய்ய வேண்டும் என்ற எண்ணம் அதிகமாக இருக்கும். ஹெல்பிங் மைண்ட் ரொம்ப அதிகமாக இருக்கும். எதிலும் நேர்மையான செயல்முறையை உடையவர்கள். ரொம்ப ஆனஸ்ட்டாக இருப்பீங்க, உண்மையாக இருப்பீங்க, சத்தியத்துக்கு கட்டுப்பட்டு இருப்பீங்க, தர்மத்தை ரொம்ப ஸ்ட்ரிக்டாக ஃபாலோ பண்ணுவீங்க. ரொம்ப வலிமையான திடமான மன வலிமை கொண்டவர்களாக இருப்பீங்க. உங்களுடைய எண்ணமும் சிந்தனையும் நல்லா உறுதியாக மன வலிமை பெற்றதாக இருக்கும். இந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தது தான் பௌர்ணமி திதியில் பிறந்தவர்களுடைய குணம். பௌர்ணமி பற்றி சொல்லணும் அப்படின்னா, பௌர்ணமி முழு சந்திரன். சந்திரன் வந்து ஒரு ஜாதகத்தில் பலம் பெற்றிருந்தால் அவர் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைய முடியும். சந்திரன் என்பது தாயை குறிக்கும், சூரியன் என்பது தந்தையை குறிக்கும். ஸோ சந்திரன் வந்து அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்தவர். தாய், தந்தை, குரு, தெய்வம். தாய் தான் வந்து அனைத்திற்கும் முதன்மையானதாக சொல்லப்படுது. அந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த பௌர்ணமி திதியில் நீங்கள் பிறந்தால் உங்கள் வாழ்க்கை மிகவும் செழுமையாக இருக்கும். மேலும் பௌர்ணமி திதியில் பிறந்தவர்கள் வந்து வெள்ளி ஆபரணங்கள் அதிகமாக அணிந்தால் மிகவும் சிறப்பு.
பௌர்ணமி நாளன்று நீங்கள் ஒரு பணியை தொடங்கினால் அது மிகவும் சிறப்பாக அமையும். பௌர்ணமி என்றாலே குளிர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். சமுத்திரமே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாளன்று இயற்கையினுடைய ஒரு அமைப்பால் அதிகமான உற்சாகத்திலும் அதிகமான கொந்தளிப்பிலும் இருக்கும். பௌர்ணமி நாளன்று உங்களுடைய வலிமை சக்தி அதிகரிக்கும். பௌர்ணமி நாளன்று நீங்கள் பிறந்தவராக இருந்தீங்க அப்படின்னா நான் சொன்ன குணாதிசயங்கள் உங்களுக்கு பொருந்துதா இல்லையா அப்படின்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
நீங்கள் தேர்ந்தெடுத்தது அமாவாசை திதியாக இருந்தால் அந்த நாளில் பிறந்தவர்களுடைய குணாதிசயங்கள் எப்படி இருக்கும் தெரியுமா?
அதிக அறிவாற்றல் பெற்றவர்களாக இருப்பாங்க, திறமையானவர்களாக இருப்பாங்க. திறமையானவர்கள்னால் ஒரு வேளை ரெண்டு வேளை இல்லைங்க, பலவிதமான வேலைகளும் மிகவும் தெளிவாக கச்சிதமாக வெற்றிகரமாக முடிக்கும் வல்லமை அவர்களுக்கு உண்டு. அதே சமயம் இந்த திறமையை பலரால் அங்கீகரிக்கப்படாமல் இருப்பாங்க. அதனால அவங்களுக்குள்ள ஒரு விரக்தி ஏற்படும். எந்த ஒரு வாய்ப்புக்காகவும் அவங்க காத்திருக்க மாட்டாங்க. ஒரு வாய்ப்பை அவங்க உருவாக்கி அதன் மூலம் வாழ்க்கையில் உயர்ந்த நிலையை அடைவாங்க. தன்னலமின்றி அடுத்தவர்களுக்கு நலம் கருதி வாழ்பவர்கள் என சொல்லப்படுது. அவங்களுடைய திறமையை பெரும்பாலும் பலர் வந்து தடுக்க ஒரு சூழ்நிலை உருவாகும். இருந்தாலும் தன்னுடைய திறமையை தானே முன்னிலைப்படுத்தும் வல்லமை கொண்டவர்கள். இதனால் வெளியிருந்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா கொஞ்சம் ஹெட்வெயிட் போல தெரியும். இருந்தாலும் அவங்க நல்ல குணம் பண்பு கொண்டவர்களாக இருப்பாங்க. இவங்களை பற்றி புரிஞ்சுக்கிறது வந்து ரொம்ப சாதாரண ஒரு விஷயம் கிடையாது. இவங்களை பற்றி புரிஞ்சுக்கணும் அப்படின்னா கொஞ்சம் கடினமாகவும் அவங்களோட நெருங்கி பழகினா மட்டுமே புரிஞ்சுக்க முடியும். இவங்க மிகவும் தந்திரமாகவும் மிகவும் நுணுக்கமாகவும் மிகவும் அறிவு கூர்ந்த ஞானம் பெற்றவர்களாகவும் திகழ்வார்கள். அமாவாசையில் பிறந்தவர்கள் பார்த்தீங்கன்னா எதையாவது ஒரு விஷயத்தை தேடுவதில் நாட்டம் அதிகமாக இருக்கும். இவங்க அவ்வளோ சீக்கிரத்தில் ஒரு விஷயத்தில் திருப்தி கொள்ள மாட்டார்கள். இன்னும் வேணும், இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும், இன்னும் இன்னும் தெளிவாக செய்ய வேண்டும் அப்படின்னு ஒரு விஷயத்தில் இன்னும் தெளிவு கொண்டு வரும் அளவுக்கு தன்னை இன்னும் உற்சாகப்படுத்திக் கொண்டே இருப்பார்கள். ஏதாவது ஒரு விஷயம் இல்லாத போலே இவர்கள் முகம் தோற்றமளிக்கும். ஏதாவது இழந்தது போல மனம் இறுக்கத்துடன் இருப்பார்கள். இதற்கு காரணம் அமாவாசை அன்று சந்திரன் பலமிழந்து காணப்படுவதால் தான் அப்படின்னு சொல்லப்படுது. ஒரு விஷயத்தில் வெற்றி அடைஞ்சிச்சுன்னா தலகணம் இல்லாமல் மீண்டும் வெற்றி அடைய வேண்டும் என்று கடுமையாக உழைக்கக்கூடிய மனோ பக்குவம் கொண்டவர்கள். எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அதில் முழு கவனத்துடன் ஈடுபடுவார்கள். தங்களுடைய தனித்திறமையை வெளிப்படுத்துவதில் மிகவும் திறமைசாலிகளாக இருப்பார்கள். தங்களுக்கு எதிர்பார்த்த வாழ்க்கை துணை அமைந்தாலும் சில நேரங்களில் அதில் திருப்திப்படாத அளவுக்கு ஒரு மனநிலை இவர்களுக்கு இருக்கும். முடிவெடுக்கும் திறமை அதீதமாக இருக்கும். ஒரு விஷயத்தை தீர்க்கமாக முடிவெடுத்து விட்டால் அதிலிருந்து பின்வாங்க மாட்டார்கள். ஒரு முறை முடிவெடுத்து விட்டால் அந்த முடிவை மிகவும் உறுதியாக பிடித்துக் கொள்வார்கள். அறிவில் சார்ந்த விஷயங்களில் அதிக நாட்டம் இருக்கும். அதில் அதிகமான ஞானமும் இருக்கும். மற்றவர்கள் மனதில் என்ன இருப்பதை சுலபமாக கண்டுபிடிக்கும் வல்லமை கொண்டவர்களாகவும் இருப்பார்கள். அமாவாசையில் பிறந்தால் இந்த அளவுக்கு பண்பு இயற்கையிலே அவங்களுக்கு இருக்கும். அதனால் அமாவாசையில் பிறந்தால் தவறான ஒரு கண்ணோட்டத்தையும் தவறான ஒரு விஷயத்தையும் சித்தரிக்க வேண்டாம்.
நான் சொன்ன தகவல் உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களும் நீங்கள் எந்த திதியில் பிறந்தீங்க அப்படின்னு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோவை அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள். நம்மளுடைய T Tamil Technology என்ற சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஒரு சுவாரஸ்யமான வீடியோவில் சந்திப்போம். ஆ.
என்ன சொல்?